தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுக்கா கொற்கை மாரியம்மன் கோயில் மிக அருகாமையில் பிளாட் விற்பனைக்கு உள்ளது. இதுதாங்க நம்ம கொற்கை மாரியம்மன் கோயிலேருந்து மிக பக்கத்திலே இருக்குங்க. மகாமகம் குளத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், காளிமுத்து நகர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த நகர் அமைஞ்சிருக்கு. இது நம்ம பஸ் போகிற ரூட்லேயே பக்கத்துலேயே இது இருக்குங்க இந்த நகர். அதில் வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து முப்பது, நீளம் வந்து நாற்பது, மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி விலை வெறும் ஐநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. இந்த நகரில் உங்களுக்கு குறைந்த விலையிலேயே பிளாட் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸு எல்லாம் மிக பக்கத்துலேயே இருக்குங்க. இது தாங்க நம்ம பார்க்க போகிற இடம். இதில் வந்து அகலம் வந்து முப்பது, நீளம் வந்து நாற்பது, மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குங்க. ஒரு சதுரடியின் விலை வெறும் ஐநூற்றம்பது ரூபா தான். குறைச்ச விலையில் இருக்குது. மொத்தம் பிளாட்டோட மொத்த இடத்தோட மதிப்பு வந்து ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் தாங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight four zero nine four two three two six, nine zero nine two five eight five one eight six. இந்த இடத்துலேருந்து கொற்கை மெயின் ரோடு தாங்க இது. இது ஃபுல்லாக பஸ் போகிற ரூட்டு தாங்க. பட்டீஸ்வரத்துக்கு போகுது, கும்பகோணத்துக்கு போகுது, எல்லாம் மிக பக்கத்துலேயே இருக்குது. இது நம்ம கொற்கை மாரியம்மன் கோயில் அருகாமையிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப தாராளமான இடம், விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுதாங்க அந்த இடம். கிழக்கு பார்த்து இருக்குது, வடக்கு பார்த்து இருக்குது. நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.